ஒரு பத்திரிக்கை என்ன, பத்திரிகைக்கு மட்டும் 3 லட்சம் ரூபாய் செலவு செய்யறாங்க. ஒன்லி 3 lakhs for invitation, என்னுடைய வீட்டு கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி லட்சங்கள் செலவு செய்கின்றோம். இன்னும் சில திருமணங்கள் கோடிகளை தொட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த திருமண மஜ்லிஸில் ஜமாத்தும் அஜரத்தும் வந்து அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 10 நிமிஷம் செய்யக்கூடிய அந்த குத்துபா துவா, இந்த துவாவுக்கு ஆமீன் சொல்வதில்லை. நிறைய பேர் கேட்டால் அது வந்து கௌரவ குறைச்சலாக நினைக்கின்றார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாரிலே ஏழ்மையான திருமணம் நடந்தது, பள்ளிவாசலிலே நடந்தது. ஜுலைபீப் அவர்களுக்கு பெருமானார் அவர்கள் துவா செய்து வைக்கின்றார்கள். பாரக்கல்லாஹு லகுமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். திருமணத்தில் பெருமானார் அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய துவாவை பார்த்தீங்களா, எந்த மதத்திலும் காட் பிளஸ் you என்று கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள். இந்து மதத்துல மாங்கல்யம் தந்துனானே நமக ஜீவன ஹேசுனா அப்படின்னு சொல்லி அவர் ஐயர் மந்திரத்தை எடுத்துக் கொடுக்கின்றார். எல்லா மந்திரங்களும் தம்பதிகளை மட்டும்தான் வாழ்த்தக்கூடிய துவா. அங்கே திருமண அவையிலே நாம இந்த துவா பெருமானார் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். தம்பதிகளுக்கும் இறைவா பரக்கச் செய்வாயாக, இந்த தம்பதிகளுக்காக வாழ்த்த வந்திருக்கக்கூடிய ஜமா பைனகுமா, இந்த ஜமாத்துல வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் பரக்கச் செய்வாயாக, இன்னும் இந்த தம்பதிகள் மூலமாக பிறக்க இருக்கின்ற வாரிசுகளுக்கும் இறைவா பரக்கச் செய்வாயாக, இந்த திருமண விழாவிலே வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் பரக்கச் செய்வாயாக என்ற துவாவை தாண்டி அந்த திருமண விழாவிலே அந்த ஆண் குமருக்கும் பெண் குமருடைய திருமணத்தையும் தாண்டி அந்த திருமண விழாவிலே எந்த பெண் குமர்கள் எல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கின்றதோ, அந்த திருமண சபையிலே எந்த ஆண் வாலிபர்கள் எல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்களோ, இறைவா அவர்களுக்கும் நல்ல ஒரு ஜோடியை அமைத்துக் கொடுத்து அவர்களுக்கும் திருமணம் முடித்து அவர்களுக்கும் பரக்கத் தருவாயாக என்ற பொருட்பட உள்ள துவாவை தான் திருமணத்திலே ஓதுகின்றோம். ஆனால் அந்த துவாவினுடைய அகமியங்கள் நமக்கு தெரிவதில்லை. அங்கே பட்டாசுகளும் கேலி கூத்துகளும் அங்கே இறைவனுக்கு புறம்பான காரியங்களும் அல்லாஹ் ரசூல் எதையெல்லாம் லஅனத்துக்குரியது, இறைவனுடைய சாபத்துக்குரியது என்று சொல்லப்பட்டதோ அத்தனையும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த திருமண ஒற்றை நாளிலே பல லட்சங்கள் பல கோடிகள் செலவிடப்பட்டு அன்றோடு அந்த மணமக்களுடைய பரக்கத்துகள் தடை செய்யப்பட்ட பரக்கத்துகளாக ஆகிவிடுகிறது. ஆனால் இங்கே பெருமானார் அவர்கள் பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு பாரகல்லாஹு லகுமா ஜுலைபீவுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஜுலைபீப் அன்றாடம் காட்சி, அவர் ஒரு கூலி தொழிலாளி, அவர் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வந்த தஞ்சம் பிழைக்க வந்த மதீனாவுக்கு வந்த ஒரு நீக்ரோ என்று சொன்னாலும் பெருமானார் அவர்கள் அந்த தம்பதிகளுக்கு பள்ளிவாசலில் வைத்து துவா செய்து திருமணம் முடித்து வைக்கின்றார்கள். பிற்காலத்திலே அந்த தம்பதிகள் மதீனாவிலே சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், மதீனாவிலேயே அவர் திருமணத்துக்கு முன்பு ரசூலுல்லாஹ் துவா செய்யறதுக்கு முன்பு அவர் சாதாரண ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தார் ஜுலைபீப். ஆனால் பெருமானார் அவர்கள் பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்யட்டும் என்று எப்போது துவா செய்யப்பட்டாரோ, பெருமானாருடைய துவாவை எப்பொழுது அவர் பெற்றாரோ, அல்லாஹ் மதீனாவிலேயே செல்வந்தர்களில் ஒரு செல்வந்தராக, டாப் 10 கரோட்பதியாக அல்லாஹ் தாலா ஜுலைபிபை அல்லாஹ் ஆக்கி வைத்தான் என்று சொன்னால், இன்று திருமணத்திலே பல கோடிகளை செலவு செய்து இறைவனுடைய லானத்துக்குரிய காரியத்தை செய்து பரக்கத்துகள் தடை செய்யப்படக்கூடிய ஒரு சூழலை நாம் செய்து வருகின்றோம். ஆனால் பெருமானார் அவர்கள் அந்த திருமணம் ஏழை திருமணமாக இருந்தாலும், அந்த திருமணம் நாலு செவத்துக்குள்ள அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் நடைபெற்ற திருமணமாக இருந்தாலும், அந்த திருமணத்தில் ஓதப்பட்ட துவாவினுடைய பரக்கத்தை கொண்டு அங்கே லட்சங்கள் பிரியாணிகள் வைத்து பல அறுசுவை உணவுகள் எல்லாம் அங்கே பரிமாறப்பட்டதில்லை. பெருமானாருடைய காலத்து வாழ்க்கை திருமணங்கள் சாதாரண பேரித்தம் பழங்களை கொண்டு நடத்தப்பட்ட திருமணம் தான். அங்கே பல ஆயிரக்கணக்கான மினிஸ்டர்கள் வரவில்லை, எம்எல்ஏக்கள் வரவில்லை, பல விஐபிகள் வரவில்லை. ஆனாலும் பெருமானார் என்ற ஒற்றை விஐபியால் தலைமை நடத்தப்பட்ட அந்த திருமணங்கள் பரக்கத்துடையதாக இருந்தது. அப்படிப்பட்ட துவாவை, பரக்கத்துக்குரிய துவாவை நாம் அலட்சியமாக கருதக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக உலகத்தில் எந்த